ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்டு கிரேவிக்கு நண்டை க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறமா பெரிய வெங்காயம் வெட்டி அதை அதில் போட்டுக்கோங்க, வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. அப்புறமா இஞ்சியும் பூண்டும் மிக்சியில் போட்டு அரைச்சி அதை அதுக்கு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள், வத்தல் தூள், தனியாத்தூள், அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் சிக்கன் பொடி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டை அதில் கொட்டுங்க. கொட்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வத்துனதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மேலும் நிறைய வீடியோக்களுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.